Siragadikka Aasai சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ரோகிணிக்கும் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் ரோகிணியோட அப்பா வந்த பாடு இல்லை. அவர் எப்படி வருவார்? இருந்தால் தானே வருவார். ரோகிணியும் ஏதாச்சும் பிரச்சனை உருவாகும், நம்ம அப்பாவையே மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் திட்டம் போட்டாங்க. ஆனால் எதுவுமே நடக்கவே இல்லை. இங்கே ரோகிணி செட் பண்ண ஆள் முத்துவை குடிக்கிறதுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. ஆனால் முத்து கையில் கிளாஸ் இருக்குது, ஆனால் முத்து குடிக்க மாட்டேங்கிறாப்புல. மாறா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆள் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சரக்கையும் குடிச்சிட்டு போதையில் உளர ஆரம்பிச்சிடுறாரு. இங்கே ரோகிணிக்கும் ஃபங்க்ஷனே நடந்து முடிஞ்சிடுச்சு. கடைசியாக விஜயா வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி கிட்ட என்னை என்ன பார்த்தா கேனை கிறுக்கி மாதிரி இருக்கா, எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்துறீங்களா, உங்கள் அப்பா வரமாட்டாருன்னு உனக்கு தெரிஞ்சதுன்னா முன்னையே சொல்ல வேண்டியதானே, வரப்போறாரு வரப்போறாருன்னு எதுக்கு ஏமாற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ரோகிணி என்ன செய்யறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே முத்துவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மீனாவும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலாக கீழே போய் பார்த்தா முத்து கையில் கிளாஸோட நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் குடிக்கவே இல்லை. அவங்க பேசுகிறதையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம முத்து குடிக்காமல் வந்து இது வந்து எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனு, இதில் நான் குடித்தா தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீயே குடி அப்படின்னு அந்த கிளாஸையும் ஆப்போசிட்டில் அந்த ஆளுக்கே ஊற்றி கொடுத்துட்றாப்புல முத்து. ஒரு வழியாக முத்து இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கிறாரு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாம் மேலேயே வந்துடுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணியோட ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுச்சு. ரோகிணியோட அப்பா வரவே இல்லை. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எங்கே ரோகிணியோட அப்பாவை காணோம் காணோம் தான் கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரோகிணி என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக அந்த குடிகாரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடிச்சுவிட்டு அங்கேயே தள்ளாடிக்கிட்டு இருக்கிறாப்புல. ரோகிணியோட ஃப்ரெண்டு வந்து நீ என்ன எதுவுமே பண்ணவே இல்லை, அந்தால குடிக்க வைக்கவே முடியலையா உன்னால் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்காக இங்கேருந்து ஓடி போயிடு அப்படின்னு சொல்லி ஏதோ மிரட்டி காசு கொடுக்காம அனுப்பி வச்சிட்றாங்க ஒரு பக்கம். ஸோ கடைசியாக என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரோகிணி ஒரு பக்கம் பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கே நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதி போட்டிருந்த மாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயின் இருக்குது அப்படிக்கு மாலையோட மாட்டிக்கிட்டு வந்திருக்கு. அதை நம்ம meena கண்டுபிடிச்சி அதை எடுத்து கொண்டு போய் ஸ்ருதிக்கிட்டே கொடுக்கலாம் அப்படின்னு போகும்பொழுது ஸ்ருதியோட அப்பா வந்து பார்த்துட்றாரு. என்ன செயினை திருடுறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவை திட்டுறாரு. அதை பார்க்குற முத்துவுக்கு பயங்கரமாக கோபம் வந்து பலார் பலார்னு ஸ்ருதியோட அப்பாவை போட்டு அடிச்சிட்றாரு. இதுதான் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க, இப்போ நடந்துடுச்சு இல்லையா? ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.